வரன் தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்களை Arunthathi's Matrimony சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். ரொம்ப நாளா வரன் தேடி வாடி போயிருக்கீங்களா? அப்போ கவலையை விடுங்க. நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. கைராசியான நிறுவனம்னு உங்களுக்கே புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். புதிய வரன்களை முழு விவரங்களோட அறிமுகப்படுத்துகிறோம். வரன் நம்பர் 1, கஸ்டமர் ஐடி AMT137. இவர் பெயர் ராஜேஷ். திருமணம் ஆகாத இவருக்கு ஏற்ற பொருத்தமான வரன் தேவை. இவருடைய பிறந்த தேதி 18/9/1993. இவரது கல்வி தகுதி BE. துலாம் ராசியில் பிறந்த இவரது நட்சத்திரம் சுவாதி. மிதுன லக்னத்தில் பிறந்த இவர் tamil வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை பெயர் திரு மோகன், தாயார் சரஸ்வதி. சென்னையில குடும்பத்தோட வசிக்கிறாங்க. இவங்க பட்டதாரி பெண்ணை எதிர்பார்க்கறாங்க. ஜாதி தடை இல்லைன்னு சொல்றாங்க. இந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா 7339419481 என்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. விவரங்களை பார்க்குறவங்க வீடியோவை நிறுத்தி வச்சு பார்த்தீங்கன்னா தெளிவாக குறிப்பு எடுத்துக்கலாம். இது போல உங்க வீட்டு வரனையும் எங்க சேனல்ல அறிமுகப்படுத்தணுமா? உடனே கால் பண்ணுங்க 9176129478. இப்போ நம்ம அடுத்த வரனை அறிமுகம் செய்யலாம் வாங்க.
மறுசீரமைப்பு கற்பித்தல் மற்றும் தனிப்பட்ட கற்பித்தல், அறிவாற்றல் தீர்வு சிகிச்சை, பேச்சு சிகிச்சை, சிறப்பு கல்வி உயர்வு ஒருங்கிணைப்பு, தின பராமரிப்பு மற்றும் கையெழுத்து வகுப்புகள்.
வரன் நம்பர் 2, கஸ்டமர் ஐடி AMT100. இவர் பெயர் சுரேஷ் என்கிற சுந்தரமூர்த்தி. இவர் பிறந்த தேதி 24/6/1984. திருமணம் ஆகாதவர். இவரது கல்வி தகுதி BSc computer science. சொந்தமாக கம்ப்யூட்டர் சென்டர் வைத்துள்ளார். மாதம் 30,000 வருமானம். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த இவர் லக்னம் கன்னி லக்னம். இவரது தந்தை பெயர் திரு மேகநாதன், தாயார் திருமதி பாக்கியலட்சுமி. இவரது உயரம் 6 அடி. இவர் இந்து சமூகத்தை ஜங்கம தேவர் இனத்தை சேர்ந்தவர். இவங்க எதிர்பார்ப்பு இந்து மதத்தை சேர்ந்த பட்டதாரி பெண்ணை எதிர்பார்க்கறாங்க. ஜாதி தடை இல்லைன்னு சொல்றாங்க. இந்த வரன் உங்க வீட்டு பொண்ணுக்கு பொருத்தமா இருந்தா நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 9176129478. இவங்க எதிர்பார்த்த நல்ல வரன் சீக்கிரமா அமைஞ்சிர நம்ம இவங்களுக்கு வாழ்த்து சொல்லலாம். இப்போ அடுத்த நம்ம வரனை அறிமுகம் செய்யலாம்.
மறுசீரமைப்பு கற்பித்தல் மற்றும் தனிப்பட்ட கற்பித்தல், அறிவாற்றல் தீர்வு சிகிச்சை, பேச்சு சிகிச்சை, சிறப்பு கல்வி உயர்வு ஒருங்கிணைப்பு, தின பராமரிப்பு மற்றும் கையெழுத்து வகுப்புகள்.
வரன் நம்பர் 3, கஸ்டமர் ஐடி AMT 129. இவரது பெயர் வசந்தகுமார். இவரது மனைவி காலமாகிவிட்டார். இவர் மறுமணத்திற்காக பதிவு பண்ணியிருக்கிறார். இவருக்கு குழந்தை கிடையாது. இந்து மதத்தில் ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த இவர் பிறந்தது ஜூலை 16, 1974. இவரது ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, கன்னி லக்னத்தில் பிறந்த இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவரது தந்தை பெயர் திரு கண்ணன், தாயார் திருமதி கஜலட்சுமி அம்மாள். இவரது வசிப்பிடம் சென்னை. இவங்களுடைய ஃபோன் நம்பர் 8925307912. இப்போ இவங்க எதிர்பார்ப்பு ஜாதி தடை இல்லைன்னு சொல்கிறாங்க, கல்வி தடை இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த வரன் உங்கள் பொண்ணுக்கு பொருத்தமாக இருந்தால் உடனே கால் பண்ணுங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கு பொருத்தமான வரன் சீக்கிரமாக கிடைச்சிட நம்மளுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அடுத்த வரனை அறிமுகப்படுத்தலாம்.
மறுசீரமைப்பு கற்பித்தல் மற்றும் தனிப்பட்ட கற்பித்தல், அறிவாற்றல் தீர்வு சிகிச்சை, பேச்சு சிகிச்சை, சிறப்பு கல்வி உயர்வு ஒருங்கிணைப்பு, தின பராமரிப்பு மற்றும் கையெழுத்து வகுப்புகள்.
விவரங்களை பார்க்குறவங்க வீடியோவை நிறுத்தி நிதானமாக விவரங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மணமகனுக்கு மணமகள் தேவை. இவர் பெயர் சுரேஷ். இவர் பிறந்தது 28/1/1991. இவர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம். மிதுன ராசியில் பிறந்த இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். சென்னையில் சொந்தமாக வீடு உள்ளது. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கின்றார். இந்து மதத்தில் தேவர் சமூகத்தை மறவர் பிரிவை சேர்ந்த இவர் தந்தை பெயர் திரு முத்துப்பாண்டி, தாயார் திருமதி லட்சுமி. இந்த வரன் உங்க வீட்டு பெண்ணுக்கு பொருத்தமா இருந்தா நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 8925307912. இப்போ இவங்க தேடும் வரன் எதிர்பார்ப்பு குறித்த விவரங்களை பார்ப்போம். கல்வி தடை இல்லைன்னு சொல்றாங்க. இந்து மதத்திலேயே தேவர் சமூகத்தை சேர்ந்த பெண் வேணும்னு சொல்றாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் சீக்கிரமா அமைஞ்சிட நாம வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. தொடர்ந்து வரப்போற வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. லைக் பண்ணுங்க. உங்க தேவைகளை கால் பண்ணி கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.